அல்லாஹுதான் நம்மை படைத்தான் அனைத்தையும் படைத்தவன் என்பதற்கான அகலி அறிவார்ந்த புத்தியை கொண்டு சிந்தித்து பார்க்கின்ற ஆதாரங்கள் என்ன இந்த ஆதாரத்தை கூட ஷேக் சாலிகல் உசைவின் ரஹிமஹுல்லா குர்ஆனுடைய ஒரு ஆதாரத்தை கொண்டே அக்ளி ஆதாரத்தை முன்வைக்கிறாங்க ஏன்னா அல்லாஹு தலை அந்த ஆயத்தில் இப்போ படிக்கப் போகிற ஆயத்தில் அக்லி ஆதாரத்தை முன் வச்சிருக்கிறாங்க சம்ஐ ஆதாரங்கிறது தகவல் மூலமாக நமக்கு சொல்லப்படுகிற கேட்பதை கொண்டு கிடைக்கிற செய்தியால் வருகிற ஆதாரம் சம்ஐ அக்லிங்கிறது தகவல் மூலமாக இல்லாவிட்டாலும் சிந்தித்து பார்ப்பதை கொண்டு கிடைக்கிற ஆதாரங்கள் இந்த சிந்திக்கின்றதின் மூலமாக கிடைக்கிற ஆதாரத்தை அல்லாஹும் குர்வானிலே சொல்லியிருக்கிறாங்கிறத வச்சு ஷேக் சாலிகல் உசைமீன் அந்த ஆயத்தை இங்கே மேற்கோள் காட்டுறாங்க ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது ஆயா படைப்பாளன் யாருமே இல்லாமல் தாமாகவே இவர்கள் படைக்கப்பட்டு விட்டார்களா அல்லது இவர்கள் தங்களுக்கு தாங்களே படைப்பாளர்களாய் இருக்கின்றார்களா எல்லாமே தானாக உருவாச்சு படைப்பாளன் யாருமே இல்லை படைப்புன்னு ஒன்று நடக்கலை அது அது தானாகவே வந்துருச்சு அப்படின்னா அப்படின்னா எல்லாமே தானாக படைக்கப்பட்டு விட்டதா தாமாகவே வந்துருச்சா இல்லை இல்லை அந்தந்த பொருளை தன்னையே படைச்சிக்கிச்சா சொல்லுங்க அப்படின்னு அல்லா இந்த கேள்வியை யாரெல்லாம் நாத்திக கொள்கையில் கடவுள் இல்லை எல்லாம் தாமாக வந்தது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அறிவார்ந்த அக்லி ஆதாரத்தை வைத்து சிந்தித்து பார்த்து கேள்வி கேட்குறான் அப்போ இதை இதற்கு பதில் சொல்ற சிந்திச்சு பார்க்கணும் ஷேக் ஹுசைமின் ரஹிமகுல்லா இதை முன்வைக்கிறாங்க மனிதன் தன்னைத்தானே படைத்து கொள்ளவில்லையே அப்படி படைத்து கொள்கிறான்னா இன்னைக்கு எந்த மனிதனாலும் தன்னைத்தானே படைச்சுக்க முடியுதா இல்லையே ஒரு குழந்தை தன்னைத்தானே படைச்சிக்கிட்டு வருதா இல்லையே அல்லது இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள் யாரும் தன்னையே தான் படைச்சிக்க முடியுதா முடியாது முன்பு அவன் எந்த பொருளாகவும் இல்லாமல் இருந்தான் சரி ஒரு மனிதன் பிறக்கிறதுக்கு முன்னாடி குழந்தையா தாயின் கர்ப்பத்தில் ஒரு துளி விந்து துளியாக உள்ளே இருப்பதற்கு முன்னாடி ஒரு சினை முட்டைமாய் இருக்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தான் எங்கே இருந்தான் இல்லவே இல்லவன் இல்லாமை அவன் இல்லவே இல்லை இல்லாதவனாக இருந்தவன் தன்னை எப்படி படைத்து கொள்ள முடியும் இல்லாமை என்பது படைக்கும் ஆற்றலுடையதாக எப்படி ஆக முடியும் ஷேக் உசைமின் கேட்குறாங்க ஒன்று இல்லை அது எப்படி தானே படைச்சிக்க முடியும் அதுதான் இல்லையே வாதம் என்ன இருந்ததா இல்லை அப்புறம் இருக்கிறதுன்னு வைங்க இந்த இருக்கிற ஒன்று முதல்ல இல்லை தானே என்றா படைத்தவன் ஒருவனால் தான் அது வந்திருக்கணும் இல்லை படைத்தவன் இல்லைனா சரி முதல்ல அது இல்லாம இருந்துச்சு இப்போ இருக்குது இப்போ இருக்கிற இது முதல்ல இல்லாமல் இருக்கும்போதே தன்னை படைச்சுக்குச்சா அப்படி தான் வந்துச்சா இதான கேள்வி வரும் எப்போ முதல்ல இல்லை இல்லைப்பா ஆமாங்க இல்லைங்க சரி எப்படி நம்மிடம் கேட்டால் அல்லாஹ் படைத்தான்னு சொல்லுவோம் அவர் இல்லை இல்லை அல்லான்லாம் யாரும் இல்லை கடவுள்லாம் இல்லை சரி அப்போ முதல்ல இல்லை இல்லை அது எப்படி இல்லாத ஒன்று தன்னை படைச்சிக்கிச்சா அது எப்படி முடியும் அது எப்படி சாத்தியம் அப்போ மனிதனை விஷயத்தில் ஸ்ரீ குஸ்தை சொல்கிறாங்க மனிதன் தன்னுடைய தாய் அவனை படைக்கவில்லை அவனுடைய தந்தை அவனை படைக்கவில்லை படைப்புன்னு வேறு எவரும் அவனை படைக்கவில்லை படைப்பாளின்றி தற்செயலாக உருவாகுவதற்கும் சாத்தியமில்லை ஏன்னா தாயும் தந்தையும் நாம் ரெண்டு பேரும் களிமண் எடுத்து நமக்கு ஒரு குழந்த பண்ணுவோமா அப்படின்னா பண்ணாங்க நம்மைய நமக்கு ஒரு குழந்தை பண்ணுவோமா எப்படிமா குழந்த பண்ணி பொண்டாட்டி சொன்னால் கணவர் என்ன குழந்தை பண்ணலாமாங்கிறியா எப்படி குழந்த பண்ணுறது அதுவும் இருந்தால் களிமண் இருக்குதுங்க களிமண் எடுத்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நான் அழகாக பெசைகிறேங்க நான் மாவு பேச நீங்கள் பார்த்துருக்கீங்களா அழகாக பேசுகிறேன் பிசைஞ்சு நீங்கள் எப்படி வேணும் சொல்லுங்கள் மூக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் குழந்தைக்கு கண் எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கள் வாய் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் குண்டாக இருக்கணுமா ஒல்லியாக இருக்கணுமா வெள்ளையாக இருக்கணுமா வெள்ளையாக இருக்கணும் கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சுக்கலாம் அப்படி உருவாக்கிட்டாங்களா நம்ம ஏன் இல்லை முடியுமா யாராலும் அதை செய்ய முடியுமா இல்லை அப்போது இது வந்து மகா முட்டாள்தனம் தாயும் படைக்கலை தந்தையும் படைக்கலை யாருமே படைக்கலை எல்லாம் படைக்கிறான் அதற்கு சில காரணங்களை வச்சுருக்கிறேன் காரணங்கள் அதுக்கு இது இப்படி இதுதான் நடந்தாதான் இது நடக்கணும் இது இந்த குழந்தை பிறக்கும் குழந்தை இப்படி பிறக்கணும் அது கர்ப்ப தான் பிறக்கும் குழந்தைங்களா துணி பையில பிறக்குமா அல்ல லேடிஸ் பேக்கில் பிறக்குமா அல்ல ஸ்கூல் பேக்கில் பிறந்துருமா நல்லா ஸ்கூலுக்கு போகிற குழந்தையா பெற்றுக்கணும் ஸ்கூல் பேக்கில் பெற்றுக்கலாங்க அப்படின்னு நினைக்க முடியுமா இதெல்லாம் பாருங்க மனிதன் எவ்வளவு முட்டாளா இருக்கிறானா எப்படி இவன் இதை இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது போது எல்லாம் பாக்குறான் தெரியுது ஆனா அல்லாவுங்கிற ஒருவன் இல்லைங்கிறானா எவ்வளவு பெரிய அதனால தான் அக்கிலியே அக்கிலி ஆதாரம் அக்களை கொண்டு சிந்திச்சு பார்க்கிற ஒருத்தன் அல்லாவும் மறுக்க முடியாது ஒருத்தன் உண்மையில அக் அல்லா இல்லைன்னு மறுக்கிறான் அப்படி எல்லாம் தானாக வந்தது அவனுக்கு அக்களே இல்லைன்னு அர்த்தம் அவனுக்கு புத்தியே இல்லை மடையன்ல மடையன் புத்தி புத்தியே இல்லாதவன்னு அர்த்தம் ஆகவேதான் தான் நாத்திகர்களை விட கடவுள் இல்லைன்னு மறுக்கிறவர்கள் இந்த உலகத்தில் மகா முட்டாள்கள் யாரும் இருக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க கண்ணில் பார்க்கறது கேட்குறது பேசுறது எல்லாத்திலையும் அல்லா ஒருவன் படைக்கிறாங்கிற ஆதாரம் இருந்துகிட்டே இருக்குது அல்லாதான் இயக்கிறாங்கிற ஆதாரம் இருக்குது ஏன்னா கண்ணால் பார்க்கும்போது வானம் பூமி எல்லாம் தெரியுது காதால் கேட்கும் போது சத்தங்கள் இருக்குது உணர்வது தொடுவது எல்லாத்துலேயும் அல்லாஹ் இருக்கிறாங்க ஆதாரம் இருக்குது அதையெல்லாம் கொண்டு புத்தியை கொண்டு சிந்திக்க வேணாமா அப்போ சிந்திக்காதவன் அக்களை அதுக்கு பயன்படுத்தாதவன் ஒரு மிகப்பெரிய முட்டாள் அப்போ எதுவும் தானாக வந்தது ஷேக் ஹுசைமின் ரஹிமகுல்லா சொல்றாங்க உண்டாகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் உண்டாக்கும் மூலக்கர்த்தா இருப்பது அவசியம் மூலக்கர்த்தானா அதை படைக்கக்கூடியவன் எந்த பொருளா இருந்தாலும் படைக்கின்ற ஒருத்தன் இருந்த இருந்தாக வேண்டும் இந்த படைப்பினங்கள் இந்த புதுமையான அமைப்பில் அமைந்திருப்பதும் இப்போ அல்லா படைச்சிருக்கிற இந்த படைப்புகளை வானங்கள் பூமி மலைகள் கடல்கள் ஒவ்வொன்றிலும் அல்லா படைச்சிருக்கிற ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக படைச்சிருக்கிறானே இதிலும் இதில் இருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடு ஒரு ஒழுங்கு வானம் படைக்கப்பட்டிருக்குது அதில் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் அதனுடைய இயக்கம் அதில் மழை பொலியப்படுது மேகங்கள் நகருது இது எல்லாத்துலேயும் ஒரு கட்டுக்கோப்பை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறதும் தற்செயலாக தோன்றிவிடவே முடியாது இதெல்லாம் தானாக திடீர்னு தற்செயலாக ஒரு ஆக்சிடெண்ட்டாக நடந்துருச்சு அப்படிங்கிறத ஒரு கால் ஏற்றுக்கொள்ள முடியாத அறிவு அதை ஏற்றுக்காது தற்செயலாக நடந்துச்சு எல்லாம் இந்த மாதிரி நல்லா அமைஞ்சு நடந்துக்கிட்டு எல்லாம் தற்செயலாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படி சொல்ல முடியாது திடீரென தோன்றக்கூடிய ஒரு பொருள் அது அசலில் உருவாகும் போதே ஒரு ஒழுங்கமைப்போடு இருக்காது திடீர்னு ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அது தானாக ஒரு ஒழுங்கில் வறுக்காது அப்போ ஒழுங்கு வந்து இந்த ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் எல்லாத்துலேயும் அது வந்து படைத்தவன் ஒருவன் இருந்து அவனுடைய கட்டுப்பாட்டில் அவனுடைய திட்டப்படி நடந்தால் மட்டும்தான் இது சாத்தியம் உண்மையா இல்லையா ஒரு திட்டம் இருக்குதா அல்லாஹுடைய திட்டத்தின்படி தான் விதி அதுதான் தக்தீர் அந்த தக்தீரை அல்ல நிர்ணயித்திருக்கானே அது வானத்திற்கும் அல்ல ஒரு தக்தீர் வச்சிருக்கான் பூமிக்கு வச்சிருக்கிறான் எல்லாத்துக்கும் ஒரு எறும்பாக இருந்தால் யானையாக இருந்தால் எல்லாத்துக்கும் அல்ல விதியை வச்சிருக்கிறான் அப்போ எல்லாம் படைச்சு அந்த விதியை உருவாக்கியிருக்கிறான் அதுக்கு பிறகு நீடித்து நிற்கும் நிலையிலும் பரிணாம நிலையிலும் எப்படி அது ஒழுங்கமைப்புடன் திகழ முடியும் அதுவும் தானாக ஒன்று ஒழுங்காக இருக்காது ஆனால் ரொம்ப காலமாக வானங்கள் பூமிகள் இருக்குது அது மட்டும் இல்லை எல்லாமே ஒழுங்கோடு இருக்குன்னா இதெல்லாம் எப்படி தானா நடக்க முடியும் வாய்ப்பே இல்லை சாத்தியமே இல்லை அதே மாதிரி இந்த படைப்புகள்ல தங்களை தாங்களே படைச்சிக்கவும் முடியல முடியாது அப்படி நடக்கவும் இல்லை தற்செயலா தோன்றவும் இல்லை தன்னை தானே படைத்துக்கொள்ளவும் இல்லை இதை சொல்லிட்டு ஷேக் ஹுசைமின் ரஹிமகுல்லா குரானுடைய ஒரு ஆயத்தை மேற்கோள் காட்டுறாங்க சூரா அல் அராஃப் ஏழாவது சூழலுடைய ஐம்பத்தி நான்காவது ஆயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வார்த்தை அல நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் லஹுல் ஹல்கு வல் அம்ரு அல்லாஹ் ஆகிய அவனுக்குத்தான் அவன்தான் படைப்பதற்கும் கட்டளையிட்டு அதிகாரம் செய்வதற்கும் ஆற்றல் உள்ளவன் அவனிடம்தான் அதெல்லாம் இருக்கிறான் படைக்கும் ஆற்றலும் கட்டளை பிறப்பிக்கும் அதிகாரம் அவனுக்குரியதே அப்போ அல்லாவுடைய படைப்பின் காரணமாக அவருடைய கட்டளின் காரணமாக தான் இந்த ஒழுங்கு திட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது இந்த பூமி இயங்கி கொண்டிருக்குது யூனிவர்ஸ் பிரபஞ்சம் கேலக்சிஸ் நட்சத்திர கூட்டங்கள் எல்லாமே அது அதனுடைய வரையறையில் வட்டத்தில் சுழன்று கொண்டு மிதந்து கொண்டு இருக்குது எதுவும் தானாகலாம் இதெல்லாம் நடக்கலை இந்த நாத்திய நம்பிக்கை இருக்குதுல்ல கடவுள் இல்லைன்னு மறுக்கிற இந்த கொள்கை இது ஒரு முட்டாள்தனமான கொள்கைக்கு இதோடைய பின்னணி என்ன தெரியுமா இது ஒரு ஆணவத்தாலும் கர்வத்தாலும் வரக்கூடிய கொள்கை படைப்பினங்களில் எவரும் படைத்தவனை ஆணவத்தின் அடிப்படையிலே தவிர மறுத்ததாக தெரியவில்லை ஃபிரௌனை ஃபிரௌன் மறுத்ததை போல ஃபிரௌன் கூட அல்லாஹை மறுத்தான் அல்லான்னு ஒருவன் இல்லைன்னு மறுத்தான் அது காரணம் என்ன ஆணவம் அகம்பாவம் நீ சொல்லி நான் ஏற்றுக்கிறதா என்னை பொறுத்த கடவுள் இல்லைன்னு நான் சொல்லுவேன் அப்படிங்கிற கொள்கை அப்ப நாத்திகர்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு புத்தி இல்லை எது கேட்டால் ஆணவம் இருக்கு அறிவில் ஆணவம் இருக்குது அவங்க மிகப்பெரிய படைப்பாளனுக்கு முன்னே தங்களை பணிந்து தங்களை கீழாக்கி அவனுடைய அடிமைன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு இல்லாத ஒரு மோசமானவர்களாக இருக்கிறாங்க ஆணவம் இருக்கு தலையில் மண்டையில் ஆணவம் தலைக்கேறி இருக்குது கடவுள்லாம் இல்லைங்க அப்படின்னு பேசி இந்த வார்த்தையே ஆணவத்திலேருந்து வர்றது தான் இணை வைப்பவராக இருந்த முத்தீம் அல்லாஹு கூறுகிறார்கள் இவங்க ஒரு சஹாபி இவங்க சொல்றாங்க இந்த ஆயத்தை இப்போ படித்தோமே இந்த ஆயத்தை ரசூல் ராய் செல்லாம் செல்லாம் தொழுகில் ஓதும் ஜுபைர் இப்படி எல்லா முதல்ல ஜுபைர் அவங்க பேர் ஜுபைர் அவங்க வந்து முதல்ல ஒரு முஷினிக்காக இருந்தாங்க பிறகு இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு தழுவிட்டாங்க தழுவிய பிறகு தொழுகிக்கு மசிதுக்கு வந்தாங்க ரசூல்லா இவல்லா அலிஸ் மஹரீப் தொழுகை நடத்தினாங்க அந்த மஹரீப் தொழுகையில் ரசூல்லாவை பின்பற்றி அவங்க நின்று கொண்டு இருக்கிறாங்க ரசூல்லா ஓதுறாங்க சூரா தூர ஓதும் போது இந்த ஆய்த்து வருது என்ன படைப்பாளன் யாரும் இல்லாமல் தாமாகவே இவர்கள் படைக்கப்பட்டு விட்டார்களா அல்லது இவர்கள் தங்களுக்கு தாங்களே படைத்துக் கொண்டு விட்டார்களா அம் வானங்களையும் பூமியும் இவர்களா படைத்தார்கள் இவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை இல்லை அல்லது இவர்களிடம் அல்லாஹுடைய கருவூலங்கள் உங்களது ரப் நபியை உங்களுடைய இறைவனுடைய கருவூலங்கள் கசானாக்கல்ல இவங்களுடைய கைவசம் இவங்களுடைய பிடியிலாக இருக்கிறது அல்லது இவர்கள் அவர்களின் மீது ஆதிக்கம் படுக ஆதிக்கம் செய்கின்றார்களா ஏதாவது இவங்களுக்கு என்னதான் ஏதாவது ஒரு ஆதிக்கம் ஏதோ கட்டுப்பாடு அதிகாரம் இருக்குதா ஒன்றுமே இல்லையே என்று அல்லாஹூ சாலா இந்த ஆயத்தை இறக்கியிருக்கான இதை ரசூலுல்லாஹி இலாசம் ஓகுறாங்க இதை கேட்ட உடனே ஜுபைர் பின்னு முத்தையும் சொல்கிறாங்க காலை இந்த ஆயத்து ஓதும் போது இதை உடனே என்னுடைய இதயம் ஒரு பறவையின் சிறகடிக்கிற பறவை போல பறக்க தொடங்கிவிட்டது என் உள்ளத்திலே ஈமான் ஆழமாக இடம் பிடித்த ஆரம்பம் இதுதான் என்ன ஈமான் இடம் பிடித்தது இந்த ஆயத்தை கேட்டு தான் அப்படிங்கிறாங்க ஜுபைர் ரதி அல்லாஹ் வாங்கு புகாரியில் ஏழ்நூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுது அப்போ இதுலேருந்து தெரிய வருது என்னன்னு ஒரு முஷ்ரீக்கு கூட அல்லாகவே வணங்கக்கூடியவரா அவரை ஆக்கக்கூடிய ஆயாச்சுகள் இணை வைக்கக்கூடியவராக இருக்கிறவருக்கு கூட இருந்தவருக்கு கூட அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தவன் எதுவும் தானாக படைக்க முடியாது தானாக தோன்றாது வானங்கள் பூமி யாரும் படைக்கலை தான் படைத்தான் இந்த ஆயத்தை அவங்களுடைய ஈமானை உறுதிப்படுத்திச்சு அப்போ ஈமான் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக இறங்குவதற்கு எது தேவை குர்வானுடைய அல்லாவுடைய வசனங்களை புரிந்து கொள்வதும் அதை சிந்திப்பதும் தேவை ஜுபேர் ரீபின் முத்தஹ் முதி அல்லாஹூன்னு இதை சிந்திக்கிறாங்க அவங்களுடைய உள்ளத்தில் அவ்வளோ சந்தோஷம் ஈமான் அல்லாஹு மீதான உறுதியான ஈமான் நல்லா உறுதியாகி விட்டது விட்டது அப்படிங்கிறாங்க இதுக்கு இந்த ஆயத்து தான் ஆரம்பம் அப்படிங்கிறாங்க ஜுபேர் முத்தி முதல்லோ அணுகுவோம்